உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, 1962ஆம் வருஷம் பிப்ரவரி மாதம் 16லேருந்து 21 தேதி வரையிலும் 5 நாட்கள் சென்னை ஜெயிலில் இருந்தேன். ஏன் இருந்தேன்னு ஏன் இருந்தேன் தெரியுமா? அந்த சென்ட்ரல் ஜெயிலுக்கு முன்னால் நானும் என்னுடைய நண்பனும் சைக்கிளில் போய் கொண்டு இருந்தோம். என்னுடைய நண்பன் அது சிறைச்சாலை என்று சொன்னா, நான் வேடிக்கையாக சொன்னேன், எனக்கு உள்ளே போகணுன்னு ஆசையாக இருக்குன்னு. நம்ப மாட்டீங்க, கரெக்டாக ஒரு வாரத்தில் நானும் அதே நண்பனும் உள்ளே இருந்தோம். ஒரே வாரம் தான் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் வந்துச்சு. நாங்கள் ஒரு போலீஸ்லாரைய கல்லெடுத்து எரிஞ்சு சில பேர் நாங்கள் இருந்த இடத்துக்குள்ளே வந்து ஒளிஞ்சனால அந்த ஸ்டூடெண்ட்ஸை பிடிக்கும்போது எங்களையும் பிடிச்சி உள்ளே போட்டான். நான் என் நண்பன்கிட்ட உள்ளே இருந்து சொல்கிறேன், போன வாரம் நம்ம 2 பேரும் பேசின ஞாபகம் இருக்கா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எனக்கு அப்போ ஏன் அந்த சிறையிருப்புக்குள்ள வந்தேன்னு எனக்கு தெரியல. ஆனால் பிற்காலத்தில் ஆண்டவர் என்ன ஒரு ஊழியக்காரனாக்கி நூற்றுக்கணக்கான முறை ஜெயில் ஊழியத்தை ஆண்டவர் கொடுத்தார். இந்தியாவில் மட்டும் இல்லை, இந்தோனேஷியா போன போதும் அங்கே ஜெயில் ஊழியத்துக்கு போனேன். மலேசியா உள்ள ஒரு பெரிய சிறைச்சாலை, தைப்பிங் ஜெயில், அதில் சுவிசேஷனாக போனேன். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் போனது 5 நாள் தான். கர்த்தருடைய பிரசன்னத்தோடு உள்ள சென்றது ஏராளமான நாட்கள். சிறைச்சாலை அனுபவங்கள் எனக்கு ஆச்சரியமா இருக்கிறது. எம்ஜிஆரை துப்பாக்கியால் சுட்ட எம்ஆர் ராதாவை அந்த ஜெயிலில் பார்த்து பேச ஆண்டவர் உதவி செய்தார். தூக்குக்காக காத்து கொண்டிருந்த தன்னுடைய மாமியாரை கொலை செய்துவிட்டு கத்தியோடு போலீஸில் சரணடைந்து ஆயுள் தண்டனை பெற்ற ஒரு கைதி சிறைச்சாலையில் ரட்சிக்கப்பட்ட போது இங்கே வெளியே சுவிசேஷம் இருந்து அறிவிக்க உள்ள போற எங்களெல்லாம் மிக அன்பா வரவேற்பு. அவ்வளவு அருமையாய் ஜெபம் பண்ணுவார். ப்ரொஃபஷனல் கில்லர், பணம் கொடுத்தா கொண்டு வந்துடுவார். வீரண்ண தேவர் என்ற ஒரு பயங்கர தலைமுறை தலைமுறையாய் கொலையாளி அங்கே நான் சந்திக்க நேர்ந்தது. சிறை அனுபவங்களை சொல்ல போனால் அதிகமாக இருக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சிறையிருப்பை மாற்றுகிறவர். அது பாவத்தினால் வந்த சிறையிருப்பானாலும் சரி, அந்தகார வல்லமைகளினால் வந்த சிறையிருப்பானாலும் சரி, ஒரு மனிதன் தனக்குத்தானே ஏற்படுத்தி கொண்ட சிறையானாலும் சரி, அதை ஆண்டவர் மாற்ற வல்லமையுள்ளவர். ஹல்லேலூயா. நீங்கள் எந்த விதமான சிறை அனுபவத்துக்குள்ளே போய்கொண்டிருந்தாலும் சரி, இங்கே நான் வந்த உடனே ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுத்தார். 126ஆம் சங்கீதத்தில், சியோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். இஸ்ரவேல் ஜனங்களாகிய சியோன் என்று அழைக்கப்படுகிற சியோன் குமாரர், சியோன் குமாரத்திகள் பாபிலோனிலே சிறையிருந்தார்கள். 70 வருஷங்கள் சிறையிருந்தார்கள். அவர்களை சிறை மீட்கக்கூடிய ஒரு இரட்சகனை ஆண்டவர் எழுப்பவில்லை. எகிப்திலே சிறை இருந்த போது மோசேயை ஒரு இரட்சகனாக எழுப்பினார். சிறையிருப்பின் அடிமை நுகத்தை தகர்ப்பதற்கு ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தை ஆண்டவர் கொடுத்தார். ஆனால் பாபிலோனின் சிறையிருப்பிலிருந்து மீட்கப்பட எந்த வழியுமே இல்லை, எந்த இரட்சகனும் எழும்பவே இல்லை. ஆகவே அவர்கள் என்ன எண்ணினார்கள்? இந்த சிறையிருப்பிலிருந்து எங்களுக்கு மீட்பே இல்லை, இந்த அடிமைத்தனத்திலிருந்து எங்களுக்கு மீட்பே இல்லை. ஆகவேதான் அவர்கள் சொன்னார்கள், சியோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். இது கனவா நனவா? எங்களுடைய சிறையிருப்பை டக்குன்னு ஆண்டவர் மாற்றிட்டாரு. இரட்சகர் எழும்புவார், ரத்தம் சிந்தப்படும் என்று நினைத்தோம். ஆனால் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலேயே அந்த சிறையிருப்பு மாறினது. ஆவியானவர் பலமாய் உங்களுடைய குடும்பங்களை இறங்கி வரும்போது உங்களுக்கு இருக்கிற வியாதியாகிய சிறையிருப்பாய் இருந்தாலும் சரி, அடிமைத்தனமாகிய சிறையிருப்பாய் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாகிய சிறையிருப்பாய் இருந்தாலும் சரி, சாபங்கள் என்கிற சிறையிருப்பாய் இருந்தாலும் சரி, கர்த்தர் அதை எல்லாம் முறித்து போடுவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் ஆவியினாலேயே ஆகும், அவருடைய அபிஷேகத்தினாலே நுகங்கள் முறிந்து போகும். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு.